புறநானூறு பாடல் இம்மையும் மறுமையும். பாடியவர் உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார். பாடப்பட்டோன் ஆய் அண்டிரன். திணை: பாடாண். துறை: இயன் மொழி. இம்மை செய்து மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஐ அல்லன். பிறரும் சான்றோர் சென்ற நெறியென ஆங்கு பட்டன்று அவன் கைவண் மையே. இந்தப் பிறவியில் அறம் செய்தால் அது மறுபிறவியில் பயன் தரும் என்று எண்ணிக்கொண்டு அறச்செயலை விலைக்கு விற்கும் அறவிலை வணிகன் ஆய் அல்லன். அறக்கொடை சான்றோர்கள் சென்று காட்டிய ஒரு வழிமுறை என்று எண்ணிக்கொண்டு கொடை வழங்குபவன் ஆய். ஆய் என்பவர் அறத்தை மறுபிறவிக்கான முதலீடாகக் கருதாமல் அறக்கொடை என்பது சான்றோர்கள் காட்டிய நல்வழி என்ற எண்ணத்தில் கொடை வழங்குபவர். அறத்தை விலைக்கு விற்கும் வணிகனாக இல்லாமல் அறம் செய்வதையே கடமையாகக் கொண்டவர் ஆய்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.